ஆண்டவர் மீது அழியாத அன்பு கொண்டிருக்கும் உங்கள் மீது இறை அருள் இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் 13, இறைவசனம் 3. என் கடவுளாகிய ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் அளித்தருளும், என் விழிகளுக்கு ஒளியூட்டும். ஜெபம். எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, எங்களை கண்ணோக்கி பாரும். இன்று இந்த ஜெப வேளையில் உம்மை நோக்கி கூவி அழைக்கின்றோம். எங்கள் அழுக்குரலுக்கு செவி கொடும். எங்கள் அனைத்து துன்பங்கள் இன்னல்களை உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் மேல் மனமிரங்கும் ஆண்டவரே. மங்கிய எங்கள் கண்களுக்கு ஒளி தாரும். தளர்ந்து போன எங்கள் இதயத்திற்கு வலுவூட்டி எங்களை தேற்றி எங்களை வழிநடத்தும். ஆமேன்.